இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் தனியாக இருக்க மாட்டீங்கன்னு நினச்சா அது உங்கள் தவறு. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற சம்பவம் சாதாரண ஹாரர் ஸ்டோரி இல்லை. வாங்க ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்கள் நைட் 2 மணிக்கு பைக்கில் ஹைவேல போயிட்டு இருக்கீங்க. உங்கள் பின்னாடி யாரோ உட்காந்து இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். சைட் மிரரில் பார்க்குறீங்க, யாருமே இல்லை. ஆனால் உங்கள் கழுத்துக்கிட்ட ஒரு சில்லுன்னு காற்று படுது. திரும்பி பார்க்குறீங்க, அங்கே ஒரு உருவம் கண்ணில்லாமல் உங்களை பார்த்து சிரிச்சா எப்படி இருக்கும்? இது வெறும் கற்பனை இல்லை. சென்னை டு திருச்சி ஹைவேல NH-45ல ஒரு டிரைவருக்கு நடந்த உண்மை சம்பவம். சுரேஷ் ஒரு பிரைவேட் டிராவல்ஸ் டிரைவர். மணி சரியா நைட் 2:45 இருக்கும். உளுந்தூர்பேட்டை தாண்டி வண்டி போய்கிட்டு இருக்கு. ரோட்ல ஒரு சொட்டு சத்தம் இல்லை. சடனா வண்டி முன்னாடி ஒரு பொண்ணு வெள்ளை ட்ரெஸ்ல கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. சுரேஷ் சடனா பிரேக் அடிக்கிறாரு. வண்டி நின்னுருச்சு. சுரேஷ் உள்ள இருந்து வெளியே வந்து பார்க்கறாரு. ஆனா அங்க யாருமே இல்லை. சரி, நம்ம கண்ணுல தான் ஏதோ தப்பா பட்டிருக்கும்னு நினைச்சு திரும்ப வண்டிக்குள்ள ஏறுறாரு. அப்போதான் நோட்டீஸ் பண்றாரு, அவரோட ஸ்டீரிங் வீல் மேல ரத்தம் வடிகிற ஒரு கைத்தடம் பதிஞ்சிருக்கு. சுரேஷ்க்கு உடம்பு மொத்தமா நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பார்த்து பயந்து போன அவரு வேகமா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வேகமா போறாரு. ஆனா கிளாஸ்ல பார்க்கும்போது அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட உருவம் வண்டி கூடவே பறந்து வருது. 100 கிலோமீட்டர் ஸ்பீட்ல கூட அந்த உருவம் சைட்ல சிரிச்சுக்கிட்டே வருது. சடனா வண்டி இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு. ரோடோட நடுவுல வண்டி நிக்குது. லைட் எல்லாம் ஃபிளிக்கர் ஆகுது. அந்த உருவம் முன்னாடி வந்து நிக்குது. அதோட முகம் அப்படியே அழுகி போன மாதிரி வாய் மொத்தமா கிழிஞ்சிருக்கு. அது வண்டியோட முன்னாடி கிளாஸை உடைக்க ட்ரை பண்ணுது. சுரேஷ்க்கு தலை சுத்துது, மூச்சு முட்டுது. அவனுக்கு புரிஞ்சிருச்சு, இது மோகினி இல்ல, இது அந்த ரோட்ல ஆக்சிடென்ட் ஆகி செத்து போன ஒரு பிசாசுன்னு. சுரேஷ்க்கு அப்பதான் ஞாபகம் வருது, அவன் டேஷ்போர்ட்ல ஒரு சின்ன முனீஸ்வரன் சிலை இருக்கிற விஷயம். நம்ம தமிழ்நாடு கிராமங்கள்ல ஹைவேஸை காப்பாத்துற தெய்வம் நம்ம Vazhi vidum Muniswaran. சுரேஷ் கண்ணை மூடிக்கிட்டு முனியையா என்னை காப்பாத்துன்னு கத்துறான். அந்த செகண்ட் ஒரு பெரிய மின்னல் அடிக்குது.
ரோடு அதிர்ற மாதிரி ஒரு உருமல் சத்தம். தூரத்துல ஒரு பெரிய உருவம், கையில ஒரு பெரிய அருவாள் இருக்கு. கண்ணு ரத்தமா செவந்து ஒரு பெரிய மீசையோட சுடலைமாடன் இல்ல முனீஸ்வரோட அம்சமா அங்க தோணுது. அந்த பிசாசு அந்த சக்தியை பார்த்த உடனே பயத்துல கத்திக்கிட்டே முன்னாடி இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துக்குள்ள போய் மறைஞ்சிருது. சுரேஷ் ஒரு வழியா உயிர் தப்பிச்சு பக்கத்துல இருக்க ஒரு கடைக்கு போறான். அங்க இருந்த பெரியவர்கிட்ட நடந்ததை சொன்னப்பதான் அவனுக்கு தெரியுது, அந்த ஸ்பெசிபிக் ஸ்பாட்ல முன்னாடி ஒரு பொண்ணு இறந்து போயிருக்கா. அவளோட ஆவிதான் அங்க வர்றவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த ரோட்ல இருக்கிற முனீஸ்வரன் கோவில் தான் மக்களை காப்பாத்திட்டு இருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க NH45ல டிராவல் பண்ணும்போது ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க வண்டிக்கிட்ட ஏதாவது நிழல் வருதா? இல்ல உங்க கழுத்துக்கிட்ட சில்லுன்னு காத்தடிக்குதா? ஜாக்கிரதை. இந்த ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஹைவேல உங்களுக்கு இது மாதிரி நடந்திருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம Thriller Tamizhaவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். அது வரைக்கும் உங்க பின்னாடி யார் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க.
Come out and play with me. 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 Come out and play with me.